விஜய் டிவில பிரைம் டைம்ல ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி இந்த சீரியல்ல மெயின் லீட் பேரா வர விஜய் காவேரி ஜோடிகளுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க குறிப்பா இவங்க ஜோடி சீரியல்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கனால இவங்களோட ரசிகர்கள் இவங்களை சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்துலயும் ஜோடியான ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இதை தொடர்ந்து ரீசன்டா நடந்த ஒரு அவார்ட் பங்கஷன்ல இவங்க ஜோடிகளுக்கு பெஸ்ட் பேர் அவார்ட் கிடைச்சது அப்போ அந்த பங்க்ஸ் பண்ண ஆங்கர் இவங்க டெஃப் ஃபேன்ஸ் எல்லாரும் உங்களை ரீல் கப்பலா மட்டும் இல்லாம ரியல்லையும் கப்பலா பாக்கணும்னு சொல்லிட்டு வராங்க இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க அதுக்கு அவங்க சீரியல்ல விஜய் காவேரியை ரொம்பவே புடிச்சி போனனால தான் இப்படி கேக்குறாங்க அது எங்களுக்கு நல்லாவே புரியுது இது சீரியலுக்கு கிடைச்ச சக்சஸா தான் பாக்குறோம் இத தாண்டி இப்போதைக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நீனும் இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல சொல்லிட்டு வராங்க பொதுவா ஒரு சீரியல் நல்லா போனா இந்த மாதிரி கமெண்ட்லாம் எல்லாம் வரது சகஜம்தான் மேலும் இது உண்மையா நடக்கணும் அப்படின்னா அத அவங்க மட்டும் தான் முடிவு பண்ணனும் அதனால பாக்கலாம் பியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க விஜய் காவேரி ஜோடி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறுக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க